அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இயேசுவின் தூய்மை மிகு இதயம், ஆண்டவர் இயேசுவின் திரு இதயம், இரக்கம் நிறைந்த இதயம், அது குத்தி திறக்கப்பட்ட இதயம், அதிலிருந்து வழிந்தோடும் இரத்தம் நம் சகல பாவங்களையும் கழுவி தூய்மைப்படுத்துகிறது. வழிந்தோடும் தண்ணீர் இறை அருளை நம்மீது பொழிகிறது. இயேசுவின் திரு இதயம் நமக்காக என்றும் திறந்திருக்கும் இதயம். அந்த இதயம் நமக்காக என்றும் துடித்து கொண்டிருக்கிறது. நம் வரவுக்காக ஏங்கி தவிக்கிறது. அந்த இதயத்தில் நம்மையும் நம் குடும்பங்களையும் நாம் ஒப்படைத்தோம் என்றால் எந்த ஒரு தீங்கும் தீமையும் நம்மை என்றும் அண்டாது. அந்த இதயம் நம் மீது வற்றாத பாசம் கொண்டிருக்கிறது. இயேசுவின் இரக்கம் நிறைந்த இதயம் தன்னை நாடி வரும் ஒவ்வொருவரையும் மிகுந்த பரிவோடு அரவணைக்கிறது. அந்த இதயத்தை எப்பொழுது நம்பி வரலாம். நம்மை ஒரு பொழுதும் கைவிடாது. நம் குடும்பத்தை ஒப்புக் கொடுப்போம். சுமைகள், பிரச்சனைகள், சண்டைகள், பொருளாதார நெருக்கடிகள், உடல் நோய்கள் என்று பல விதங்களில் வாடுகிற ஒவ்வொன்றையும் அந்த இதயத்தின் அரவணைப்புக்குள் நாம் ஒப்புக் கொடுப்போம். அந்த இதயத்தின் பாதுகாப்புக்குள் ஒப்புக் கொடுப்போம். அந்த இதயம் நமக்கு சுக வாழ்வை கொடுக்கும், பாவங்களை மன்னிக்கும், பாவச் செயலை விட்டுவிடக்கூடிய நல்ல மனதை கொடுக்கும், நம் குடும்பத்தை தீமைகள் ஆபத்திலிருந்து காப்பாற்றும். அந்த இதயத்தோடு இணைந்து வாழ்வோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.